சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நேற்று நடந்த டெட் பேப்பர் 2ல மேக்ஸ்ல வந்து நம்ம கிளாஸ்ல இருந்து எத்தனை கேள்விகள் நேரடியாகவும் அதுக்கப்புறம் அதுல மதிப்பை மட்டும் மாத்தி கேட்டிருக்காங்க அப்படின்னு ப்ரூஃபோட நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இது மூணாவது வீடியோ. நம்ம கிளாஸை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த எக்ஸாம் ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இது மட்டும் இல்லை, எந்த எக்ஸாம் வந்தாலும் நம்ம மேக்ஸ் கிளாஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா அழகா உங்களால் என்ன பண்ண முடியும், கிட்டத்தட்ட ஒரு 80% மேலே ஈஸியாக வாங்கிட முடியும். எப்படி இது பாருங்களேன், முக்கோணத்துலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு முக்கோணத்தின் பரப்பு 108 சென்டிமீட்டர் ஸ்கொயர் மற்றும் அடிப்பக்கம் வந்து 18 சென்டிமீட்டர், அதன் உயரம் என்ன அப்படின்னு ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்காங்க. இதே மாடல் நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் நடத்திருக்கோம். ஒரு முக்கோண வடிவத்தில் உள்ள தோட்டத்தின் பரப்பளவு 800 சதுர மீட்டர், அவற்றின் உயரம் வந்து 48 மீட்டர், அத்தோட்டத்தின் அடி உயரம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது அடிப்பக்கம் கேட்டிருக்காங்க, உயரம் கொடுத்துட்டு பரப்பளவு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த நம்ம நேற்று நடந்த எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா பரப்பளவு அடிப்பக்கம் கொடுத்துட்டு உயரம் கேட்குறாங்க. சரிங்களா? பொதுவாக ஒரு முக்கோணத்தில் பரப்பளவை நம்ம கண்டுபிடிக்கணும்னா அந்த அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் நம்ம உதாரணத்துக்கு அடிப்பக்கம் எக்ஸ்ன்னு வச்சுப்போம், உயரத்தை ஒய்ன்னு வச்சுப்போம். இது ரெண்டுத்தையும் பெருக்கி ரெண்டால் வகுத்தா அவ்வளோதாங்க, இதான் பரப்பளவு. இதான் நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டாக ஞாபகம் இருக்கா? ஸோ அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் பெருக்கி ரெண்டால் வகுத்துட்டா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பளவு. அப்போ இதில் வந்து கொஸ்டின்ல நம்ம கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா பரப்பளவு கொடுத்துட்டாங்க. என்ன எவ்வளோ? 108. அதை அப்படிங்க எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் 1 கொடுத்துட்டாங்க. அடிப்பக்கமோ உயரமோ ஏதோ எனிதிங். அடிப்பக்கம் வந்து 18ஆ, அப்போ நீங்கள் எக்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு 18 போட்டு விட்டுருங்க. ஒய் தான் கேட்குறாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? இது என்ன ஒரு ஸ்டெப் எழுதுறேன். 18 into Y divided by 2 equal to 108. கரெக்டா? இப்போ இங்கே சுருக்கலாம். இங்கே பாருங்க, 2ல் அடிச்சலாமா? 2ல் பாதி 1, 18ல் பாதி 9. ஸோ அப்போ என்னன்னா 9 இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு 108ன்னு வருமா? இப்போ எனக்கு ஒய் வேணும், அதாவது உயரம். அப்போது பெருக்கல்ல இருக்கிற 9 ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். அப்போ 9 இங்கே கீழே வந்துடும். அடிங்க, ஓர் 9 9, 10ல் ஓர் 9 9ன்னு வரும். 10ல் 9 போனால் மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. 18 ஈர் 9 18. ஸோ 12 ஆன்சர் இருக்குதா பாருங்க. அட்டடே அட்டகாசமாக இருக்குது. ஒரு செகண்டில் போட்டுடலாம். எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன் நம்ம கிளாஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கன்னு. அடுத்தது இங்கே பாருங்க, நம்ம டெட் எக்ஸாமுக்கு வந்து முக்கோணத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா 23வது சம்ம எடுத்திருப்போம். என்னன்னா ஒரு முக்கோணத்தின் பக்கங்கள் ஏபிசி எனில் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 2017 டெட் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. பொதுவாக ஒரு முக்கோணம்னா இப்போ சம பக்கம் முக்கோணம்னா எல்லா பக்கமும் சமமாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை. மற்ற முக்கோணம் சம பக்கம் முக்கோணம்னா எல்லா பக்கமும் சமமாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை. மற்ற முக்கோணம்னு எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்க பாருங்களேன், நம்ம ஆப்ஷன் வச்சு இதை வச்சு சொல்றேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இதுல ஆன்சர் என்னன்னா ஒரு 3 வேல்யூ இருக்கும் முக்கோணத்தங்கள் பக்கங்கள். அந்த 3 வேல்யூல எது பெருசு அப்படின்னு பாருங்க. எது பெருசோ அதை எடுத்துக்கிட்டு அந்த பெருசு விட்டுருங்க. மீதி இருக்கிற 2 நம்பரையும் கூட்டினா அந்த பெருசை விட பெரிய நம்பராக தான் இருக்கும். ஒன்றும் புரியல. ஆனால் நான் இதை சொல்லியிருக்கேன், நீங்கள் இதான் ஆன்சர்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதை இந்த கொஸ்டின்லேயே இப்போ ஆப்ஷனே பாருங்களேன். இதில் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? முக்கோணத்தின் பக்க அளவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த பக்க அளவுகளை கொண்டு முக்கோணம் வரைய முடியாது? ஸோ எது முக்கோணத்தோட பக்கம் கிடையாது, அவ்வளோதான். எதை வச்சுக்கிட்டு முக்கோணம் வரைய முடியாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து முதல் ரோம லெட்டர் 1 பாருங்களேன், 7 நான் இங்கே எழுதுறேன் பாருங்க, 7. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? 10 5 10 5. ஸோ 3 பக்கம் இருக்கா? இந்த 3 பக்கத்தில் எது பெருசு? 10. அப்போ அதை எடுத்துங்க, 10 இங்கே எடுத்துங்க. சரியா? எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த 10 எடுத்துட்டோம். மீதி இருக்கிற 2 மதிப்பை கூட்டுங்க. 7 5 கூட்டா 12ன்னு வரும். கரெக்டா? ஸோ 12. அதாவது இந்த 3 வேலையில எது பெருசோ அதை எடுத்துக்கிட்டு மீதி பக்கங்களை கூட்டினா இந்த 10 விட பெருசா இருக்கணும். மேபி 10 விட கம்மியா வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது முக்கோணம் கிடையாது. இதுதான் ரூல். கரெக்டா புரியுதா? ஞாபகம் இருக்காப்பா? அப்போ நான் இருக்கிறதுல பெரிய நம்பர் 10 எடுத்துக்கினேன், மீதி இருக்கிற 2 நம்பரை கூட்டுறேன், 12ன்னு வருது. 10 விட பெரிய நம்பராக வந்துச்சுன்னா அப்போ அது முக்கோணம் தான், அது ஒரு முக்கோணம் வரைய முடியும், அவ்வளோதாங்க. ஸோ அப்போ இது வரைய முடியும். அடுத்ததுங்க பாருங்க, 7 7 7. நான் முதல்ல சொல்லிட்டேன், சம பக்கமாக இருந்தால் எல்லா பக்கமும் சமமாக இருந்துச்சுன்னா அது ஒரு முக்கோணம் தான், அதான் சமபக்க முக்கோணம். சரிங்களா? ரைட்டு, அதை விட்டுருவோம். நெக்ஸ்ட் இப்போ பாருங்களேன், நான் ரோம லெட்டர் 4 எடுத்துக்கிறேன். 7 10 6 7 இது பாருங்க, இங்கே போடுறேன், 7 10 6 இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இதில் எது பெருசு? 10. அதை எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிற 2 நம்பரையும் கூட்டுங்க. 7ஐயும் 6ஐயும் கூட்டினா 6 6 12 13 வரும். ஸோ 10 விட பெரிய நம்பராக வந்துக்குது. அப்போ இது ஒரு முக்கோணம். ஓகே, அதுக்கு அடுத்தது பாருங்க, இப்போ இன்னும் ஒன்று தான் நம்ம எடுக்கவே இல்லை. எது? ரோம லெட்டர் 3 9 3 4 9 3 4ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 9 3 4 இதான் நம்பர்ஸ். இதில் எது பெரிய நம்பரு? 9. அப்போ இதை எடுத்துங்க. அதுக்கு அடுத்தது மீதி இருக்குது என்னது? 3 4. 3 4ஐயும் கூட்டுங்க, 7ன்னு வருது. அதாவது இதில் எது பெருசு? 9. 9னா மீதி இருக்கிற மதிப்பு நீங்கள் கூட்டினா 9 விட பெருசாக வரணும். 9 விட சின்ன நம்பர் வந்து அது முக்கோணம் கிடையாது, அவ்வளோதான். அப்போ இது வந்து 9 விட சின்ன நம்பராக வந்திருக்கு, அப்போ இது முக்கோணம் கிடையாது. அப்போ எது ஆன்சரு? ரோம லெட்டர் 3 தான். இதை பாருங்க, அவ்வளோதான். எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பாக புரியும் நம்புறேன். இந்த 2 சம்மே நம்ம நடத்துனது தான். ஆனால் என்ன, நம்ம நடத்துனதுக்கும் இது கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, இல்லைன்னே சொல்லலை. சரிங்களா? இருந்தாலும் கிளாஸ் கவனிச்சா ஆன்சர் போட்டுடலாம். ஓகே, ரைட்டு. அடுத்தது இது பாருங்களேன், இந்த கொஸ்டின் கூட நம்ம நடத்தின மாடல், அதை இங்க பாருங்க, சதவீதம் நடத்தணும் இல்லையா? அதுல இங்க பாருங்க, ஒரு எண்ணில் 60% இருந்து 60 கழித்தால் 60 கிடைக்கும் எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னொரு கொஸ்டின், இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் தான் கேட்டிருந்தாங்க, புக்லேயும் இருக்குது. இது வந்து 8th புக்கில் இருக்குது, ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க நடத்தணும். இதே பாருங்க, ஒரு எண்ணில் 75% இருந்து 75 கூட்டினால் முடிவு அதே எண் எனில் அந்த எண் கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம ஆப்ஷன் வச்சு போட்டால் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து எப்படி போகணும்னு பார்த்தோம். ஆனால் இந்த கொஸ்டின் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னன்னா, ஒரு எண்ணின் எக்ஸ் சதவீதத்தில் இருந்து எக்ஸை கழித்தால் எக்ஸ் கிடைக்கிறது எனில் அந்த எண் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இதுல என்ன, எப்படி இதை கொண்டு வரது? ஆக்சுவலி இந்த மாடல் புக் கிடையாது, ஆனா இந்த பேட்டர்ன் புக்ல இருக்கு, நம்ம இப்படி எப்படி போகணும்னு. ஸோ அந்த மெத்தட் வச்சு போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நான் கரெக்டான ஆன்சர் வச்சு ஒர்க் அவுட் பண்றேன், அதுக்கப்புறம் மீதி குருவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்றேன், 200 அப்படின்னு எடுத்துக்கிறேன். சரியா? 200 எடுத்துக்கிட்டேன். இதுதான் அந்த ஒரு எண். ஓகே, அந்த ஒரு எண்ணில் எக்ஸ் சதவீதத்தில் எக்ஸ்ன்றது எல்லாமே எக்ஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. Your choice, எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். பர்சன்டேஜ் எல்லாமே காமன்றதால ஒரு உதாரணத்துக்கு 5 எடுத்துக்கலாம், 10ன்னு எடுத்துக்கலாம். நான் 10 எடுத்துக்கிறேன், ஏன்னா கணக்கு போட ஈஸியாக இருக்குல்ல, 10 நான் வச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ பர்சன்டேஜ் வேல்யூ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சரியா? ஆனால் ஒரே நம்பராக இருக்கும். 10ன்னு எடுத்தா 10, எக்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே 10ன்னு போடணும். சரியா? ஓகே, இப்போ பாருங்க, நான் இந்த கொஸ்டினில் ஆப்ஷன்ஸ் டி 200 எடுத்துக்கிட்டேன். இவங்க என்ன கேட்குறாங்க, ஒரு எண்ணில் எக்ஸ் சதவீதத்திலிருந்து, அதாவது ஒரு எண் 200, அதில் எக்ஸ் சதவீதமாக நான் 10% எடுத்திருக்கேன். ஸோ அசலோட பர்சன்டேஜ் எப்போ இருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ண பண்ணியாச்சு. ஸோ எக்ஸ் சதவீதம், அதாவது 200ல் 10%ன்றது 20. ஓகே, எடுத்துக்கிட்டேன். நல்லா கவனிங்க. இதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ஒரு எண்ணில் எக்ஸ் சதவீதத்திலிருந்து எக்ஸை கழித்தால், இப்போ எக்ஸ் சதவீதம் 20, அதாவது நான் 10ன்னு எடுத்திருக்கேன், 200ல் 10%ன்றது 20. இதில் எக்ஸ் அதே 10 கழிக்க சொல்றாங்க. கழிச்சா 20ல் 10 போனால் 10ன்னு வரும். நீங்க நல்லா கவனிங்க. அடுத்துல என்ன சொல்றாங்க பாருங்க. இப்போ நான் அந்த எக்ஸ்ன்றது 10ன்னு எடுத்துக்கிட்டேன். ஒரு எண்ணில் எக்ஸ் சதவீதத்திலிருந்து எக்ஸை கழித்தால் எக்ஸ் கிடைக்கும். இதை பாருங்க, நல்லா கவனிங்க. நான் என்ன பண்றேன், இப்போ 200ன்னு எடுத்துக்கிட்டேன். 200ல் 10% கண்டுபிடிச்சி 10 கழிச்சா 10 வரும்ன்றாங்க. ஸோ வந்துக்குதா பாருங்க, பர்ஃபெக்டாக வருது. புரியுதா? நீங்க வேற எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதான் அங்கேயே பாருங்களேன், ஒரு எண்ணில் 60% 60 கழித்தால் 60 கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு புக்ல கேட்டிருந்தாங்க. புக்கில் இருக்கிறத இவங்க ஒரு இது பண்ணி கேட்டிருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இதே 200 எடுத்துக்கிட்டு நீங்க 10க்கு பதிலாக 5% போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பரை எடுத்து பர்சன்டேஜ் போடுங்க. எக்ஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே 25 போட்டு பாருங்க, 5 போட்டு பாருங்க, கரெக்டாக வரும். சரியா? ஆனால் இது 200க்கு மட்டும் தான் வரும். நீங்க என்ன பாருங்களேன், இப்போ மற்ற ஆப்ஷன் இதே பாருங்களேன், 100 எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ வந்து சாரி ஆப்ஷன் பி வந்து 100 எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ 100 எடுத்துக்கிட்டா இதில் நான் என்ன பண்ணுறேன், எக்ஸோட வேல்யூ 10ன்னு வச்சிருக்கேன். பாருங்களேன், 100ல் 10% கண்டுபிடிங்க. அசலோட பர்சன்டேஜ் எப்படின்னா 2 0 கேன்சல் பண்ண கண்டுட்டேன். அப்போது நமக்கு என்ன இருக்குது, 1ஓட 10 பேருக்குன்னா 10ன்னு வரும். ஸோ ஒரு எண்ணில் எக்ஸ் சதவீதம் கண்டுபிடிச்சி எக்ஸ் சதவீதத்தை கழிக்கணும், எக்ஸை கழிக்கணும். எக்ஸ்ன்றதுனாது 10. அப்போ 10ல் 10 போச்சுன்னா 0ன்னு வந்துடும். ஆனால் இங்கே என்ன தேடி சொல்கிறாங்க பாருங்க, எக்ஸ் சதவீதத்துலேருந்து எக்ஸை கழித்தால் எக்ஸ் கிடைக்கும். அப்போ 10ல் 10% 10 கழிச்சா 10 கிடைக்கும். இதான் ரூல். ஓகேவா? இப்போ 5% இருக்குன்னா 5% 5% 5 கழிச்சா 5 கிடைக்கும். அது எந்த நம்பருக்கு வரும்? இதான் நீங்க புரியுதுங்களா? ஸோ அப்போ இதான் ஆன்சர். நம்ம ஒவ்வொரு ஆப்ஷன் வந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி தான். எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்கன்னு சொல்லுங்க, சரிங்களா? அடுத்தது இதை பாருங்களேன். அடுத்த கேள்வி இது கூட நம்ம நடத்துதான். இங்க பாருங்க, என்னன்னா எக்ஸ் இது x minus 1 by x equal to 5 எனில் எக்ஸ் அடுக்கு 3 மைனஸ் 1 பை எக்ஸ் அடுக்கு 3இன் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து 9th new புக்லையும் 2018 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு நடத்தும். அதாவது எக்ஸ் இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. இது ஒன்று தான். எக்ஸ் மைனஸ் 1 by x equal to 6. நம்ம 6ன்னு சொல்லியிருந்தோம், இங்கே 5ன்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் மதிப்பு தான் மாற்றிருக்காங்க. அதே மாதிரி இங்கே கேட்குற இடம் பாருங்க, எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் 1 பை எக்ஸின் அடுக்கு 3. இங்கே பாருங்க, அதே தான். ஸோ ஜஸ்ட்டு நம்ம 6 வச்சு போட்டோம், புக்கில் 6 தான் இருக்கு, கொஷினில் 5 வச்சு கொடுத்துருக்காங்க. ஓ, அப்போ இது ஒரு டைரக்ட் கொஷின்னே சொல்லலாம். சூப்பரு, இயற்கையத்தில் நடத்திருப்போம், கரெக்டா? ஸோ இப்போ இது எப்படி போடலாம்? அந்த பாருங்க, இந்த இடத்துல முக்கியமாக இது கேள்வி, இது வந்து அதாவது இது வந்து வேல்யூஸ் கொடுத்துட்டு இதுக்கு மதிப்பு கேட்குறாங்க, கரெக்டா? எந்த இடத்துல வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மைனஸ் 1 by x equal to 5 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதை நம்ம என்ன பண்ணுவோம், காமனாக என்னன்னு வச்சுப்போம், அதான் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நான் இதை என்னன்னு வச்சுக்கிறேன், ஓகேவா? இங்கே பாருங்க, நான் அதை வச்சு போடுறேன் பாருங்க. அப்போது என்னன்னு வச்சுக்கிறேன், ஓகேவா? இதில் கியூப்ல இருக்கு, கியூப் இருந்தால் இங்கேயும் 3 போட்டுக்கணும், இங்கேயும் 3 போட்டுக்கணும், ஓகேவா? இல்லைன்னா இப்படி சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. நான் எப்படி இந்த ஷார்ட்கட் அப்போ சொன்னனோ அதை அப்படியே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, அழிச்சிடுறேன். இருங்க, இது அழிச்சிடலாமா? அட என்னடா இது, இது என்ன கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளமாக பண்ணுது. சரி, ஓகே. இது பாருங்க, என்ன இங்கேயும் வச்சுங்க, இங்கேயும் வச்சுங்க. அதுக்கப்புறம் என்னன்னா இங்கே கொடுக்குற 5ன்றது தான், சரிங்களா? என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அது என்னன்னு வச்சுக்கணும், ஓகேவா? உங்களுக்கு ஃபார்மேட் காமிக்கிறதுக்காக கியூப்ல கேட்டிருக்காங்க. அப்போ தலை மேலே இங்கே 3 வச்சுங்க, ரெண்டாவதுல கீழே வந்து 3 வச்சுங்க. அதுக்கப்புறம் கொஷின் எங்கே வேல்யூஸ் இருக்குது 5ன்னு, அந்த இடத்துல மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுருங்க. ஒருவேளை அங்கே ப்ளஸ் இருந்துச்சுன்னா அங்கே மைனஸ் போட்டுருங்க. இவ்வளோதான் தேரி. கரெக்டாக தெளிவாக புரியுதுங்களா? இதான் ரூலு. ஓகே, ஸோ அதில் என்ன பண்ணலாம், என்னோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 5. இங்கே பாருங்க, நான் 5 நடுக்கு 3 ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு 5, அவ்வளோதாங்க. 5 25, 25 5 125. ஓகே, ப்ளஸ் 3 5 5. 125ல் 15 கூட்டினா 0, மீதி 1 4 1 140 தான் வருது. 140 ஆன்சரா? ஆடடே, கரெக்டாக வருதுப்பா. எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. இது ரொம்ப ஸ்டார்டிங்கில் நடத்தணும் எக்ஸாம்க்கு, அதாவது நம்ம குரூப் 2 முடிஞ்சோம்னே ஸ்டார்டிங்கில் நடத்துனதை பர்ஃபெக்டாக கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. எத்தனை பேர் போட்டீங்கன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இது கொஞ்சம் ட்விஸ்ட் தாங்க இந்த கொஸ்டின் ட்விஸ்ட். ஏன்னா நம்ம நடத்துனது வந்து இங்கே பாருங்க, A plus B equal to 10 மற்றும் 3ab equal to 36 எனில் a நடுக்கு 3 a நடுக்கு 2 பிளஸ் b நடுக்கு 2இன் மதிப்பு அப்படின்னு. ஆனால் நம்ம நடத்துங்க பாருங்க, a minus b equal to 5 மற்றும் ab equal to 24 எனில் a square plus b ஸ்கொயரின் மதிப்பு 9th new புக்கில் கேட்டிருந்தாங்க. இதில் கிட்டத்தட்ட நீங்களே பாருங்களேன், இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே மைனஸ் இருக்கு. ஓகே, அது ப்ளஸ் இருந்தால் மைனஸ் போட போகிறோம், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட போகிறோம், பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் இந்த இடத்துல இங்கே பாருங்க, ஏபி ஈக்குவல் டு 24, ஆனால் இங்கே 3 ஏபின்னு கொடுத்துட்டாங்க. எனக்கு ஏபி தான் வரணும், சரியா? ஸோ இந்த இடத்துல இதுதான் நீங்கள் கொஞ்சம் ஸ்டக் ஆகிருப்பீங்க, என்னத்துக்கு அங்கே 3 கொடுத்துருக்காங்க எப்படி அப்படின்னு. அந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா புக்கில் இல்லை, நான் நடத்தலை, பட்டு கேட்டிருக்காங்க. சரி, நான் சொல்கிறேன் எப்படி போடலான்னு, சரிங்களா? ஸோ இப்போ என்ன நாங்கள் பாருங்கள், நல்லா கவனிச்சுங்க. இங்கே ஸ்கொயரில் கேட்டிருக்காங்க. அப்போது இந்த 5ன்னு இருக்குல்ல, இதில் வந்து எவ்வளோ இருக்குது பாருங்க, 10, சரிங்களா? அதை என்னன்னு வச்சுப்போம், ஓகேங்களா? A minus B equal to 5ன்னு நம்ம கொடுத்தோம். இங்கே A plus B equal to 10ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த 10 5ன்னு சொன்னோம் இல்லையா, அதை என்னன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இங்கே ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. கேள்வி எதில் கேட்டிருக்காங்க? ஸ்கொயரில். அப்போது ஸ்கொயர் பண்ணிக்கணும். இதே ரெண்டு இங்கே வச்சுக்கணும், அவ்வளோதான், சரியா? அதுக்கு அடுத்தது இங்கே எங்கள் கொஷின், அதாவது மதிப்பு எங்கே கொடுத்துருக்காங்க? 5ன்னு. அங்கே 5ன்னு மதிப்பு கொடுத்துருக்காங்கல்ல, அங்கே மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போடணும், ப்ளஸ் இருந்தால் மைனஸ் போடணும். நான் கொஷினுக்கே வரேன். இங்கே இடத்துல ப்ளஸ் இருக்குது, 10ன்னு மதிப்பு கொடுத்துருக்காங்களா, அதுக்கு அங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் இருந்தால் இங்கே மைனஸ் போட்டுடணும். Okay, right. இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா, இந்த ஏபியோட மதிப்பு என்னவோ அதை இங்கே பெருக்க சொல்லியிருப்பேன். 36ன்னு கொடுத்துருக்காங்க, பெருக்கிட்டேன். ஆனால் அடிஷ்னலாக இந்த இடத்துல 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெருக்கல்ல 3 இருந்தால் எனக்கு ஏபி தான் வேணும். அப்போ ஏபி வேணும்னா பெருக்கில் இருக்கிற 3 ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்துல மாறிடும். அப்போ கீழே 3 வந்துடும். ஸோ இதுதான் நீங்கள் எத்தனை பேர் யோசித்து போட்டீங்கன்னு தெரியல, மற்றபடி எல்லாமே போட்டிருப்பீங்க. ஸோ இதான் இப்படி தான் போடணும், சரிங்களா? ஸோ ஏபி தான் நமக்கு இங்கே வரணும். இந்த மாதிரி ஏபி ஈக்குவல் டு 24ன்னு வரணும். மேபி இந்த இடத்துல ஏன்னா நம்பர் கொடுத்தானா எனக்கு ஏபி தான் வரணும். அப்போ அந்த நம்பரை ஈக்குவல் டு என்ன பக்கம் எடுத்துகிட்டு வந்துடணும், சரிங்களா? எடுத்துகிட்டு வந்தால் ஏபின்னு மாறிடும், சரிங்களா? ரைட்டு. இப்போ பாருங்க, நான் அப்படியே இந்த ஸ்டெப்பு போயிட்டுறேன். என்னோட வேல்யூ 10ங்க. 10 அடுக்கு 2 மைனஸ் 2 இன்ட்டு 36 டிவைட் பை 3, சரிங்களா? 3 அப்படின்னு வருது. ஸோ இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. போட் மாஸ் விதி பிரகாரம் தான் செய்யணும். அப்படின்னா இது வகுத்தல் இருக்குது, முதல்ல வகுத்துருவோம். ஓர் 3 3, ஓர் 3 3, ஈர் 3 6. இங்கே பை பை 100 100 நான் இங்கே எழுதிடுறேன். 100 மைனஸ் இங்கே 12, ரெண்டாவது பேருனா 12 ஒரு ரெண்டா 12 ரெண்டு முறை போட்டால் 24 வரும். 24 100ல் 24 போச்சுன்னா 70 6ன்னு வருமா? எஸ், 76 ஆன்சர். பார்க்கலாமா? இதை பாருங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இன்னும் இதில் ஒரே ஒரு விஷயம், இந்த இடத்துல நாங்கள் இங்கே இடத்துல வந்து 3 ஏபி வச்சு புதுசாக கேட்டிருக்காங்க. இன்னும் அந்த ஸ்பாட்டில் உங்களுக்கு ஏபி தான் வரணும்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த கிளாஸை கவனிச்சிருந்தீங்கன்னா ஏபி தான் வேணும், அப்போ 3 எத்துமே கீழே போடணும். பட் அந்த ஸ்பாட்டில் எத்தனை பேர் அதை பயன்படுத்தினீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ ஒரு 5 கொஸ்டின் நடத்திட்டேன். சரிங்களா? ஸோ 5 கொஸ்டினில் கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின் மட்டும்தான் நிகராக கேட்டிருக்காங்க, மீதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கேட்டிருக்காங்க. சரி, அடுத்த கிளாஸில் இன்னும் ஒரு 5 சம் எடுத்து அது எப்படி நம்ம கிளாஸாக கூட கேட்டிருக்காங்கன்னு ஒப்பிட்டு பார்க்கலாம். சரிங்களா? Bye brother and sister.